திருக்குவளை அருகே காரைக்குடியில் வாழைத்தார் வாழைப்பூ மேல் நோக்கி வளரும் அதிசயம். ஐந்து தலை நாகம் போல உள்ள வாழை மரத்தை ஆச்சரியத்துடன் பார்த்து வணங்கி செல்லும் பக்தர்கள். நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை அடுத்த காரைக்குடி பகுதியைச் சேர்ந்தவர் சிங்கார மீனாட்சி சுந்தரம். மகா மாரியம்மன் நாகம்மன் ஆலயம் அங்கு ராகுகேது நாகதோஷம் நிவர்த்தி ஸ்தலமாக உள்ளது. அங்கு உள்ள தோட்டத்தில் வாழை மரங்கள் வளர்த்து வருகிறார். அதில் திருமண தடை நிவர்த்திக்கு ராகு கேது நாகதோஷங்கள் நிவர்த்தி செய்ய வாழை மரத்தில் தாலி கட்டி பரிகாரம் செய்யப்பட்டு வருகிறது. அதுபோல பரிகார நிவர்த்தி செய்யப்பட்ட ஒரு வாழை மரத்தில் நடந்த ஒரு ஆன்மீக அதிசய நிகழ்வு பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. பொதுவாக வாழை மரங்களில் இலைக்கு மேல் இருந்தே குலை தள்ளுவது வழக்கம். வாழைத்தார் கீழ்நோக்கியே வளர்ந்து வாழைக்காய் கனியாக மாறும். ஆனால் இந்த கோவிலில் உள்ள வாழை மரத்தின் நடுவில் இருந்து குலை வெளிவர துவங்கியுள்ளது. வாழைப்பூ, வாழைத்தார் ஆகியவை மேல் நோக்கி வளர்கின்றன. அதுவும் ஐந்து தலை நாகம் போல ஐந்து காய்களை கொண்டு உருவாகியுள்ளது. வளைந்து மேல் நோக்கிய வண்ணம் உள்ள இந்த அதிசய வாழை மரத்தை அப்பகுதி மக்கள் மற்றும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து வணங்கியும் செல்கின்றனர். மேலும் அந்த வாழை மரத்திற்கு மஞ்சள் துணி அணிவித்தும் பூக்கள் சாற்றி வழிபாடும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.